ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஏன்னா லைக் வந்து பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து உள்ளே வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுனால லைக் பண்ணுங்கள். அப்புறம் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து போகும். ஸோ நிறைய பார்வையாளர்கள் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். சரி, நான் ஏற்கனவே உதவி கேட்டிருந்தேன்ல, ஒரு ஆஃபீஸ் வந்து பிளான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மூணு நாளாக வீடியோ பண்ணதுக்கான காரணம் அதை பார்த்துட்டு கொஞ்சம் வந்து அலைஞ்சிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அப்பா வேறு இறந்து ஒரு வருஷம் ஆகுது. ஸோ அதனால் அவருக்கு செய்ய வேண்டியது விருதுநகரில் போய் செஞ்சுட்டு அதனால தான் வீடியோ என்னால் பண்ண முடியல மூன்று நாள். ஸோ அதுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உதவணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் யூபிஐ ஐடி இருக்குது, அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. எதுனாலும் நீங்கள் வந்து உங்கள் பங்களிப்பை கொடுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நிறைய விஷயங்கள் கமல் சாரை பற்றி மூன்று நாட்களில் நிறைய நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி முழுக்க முழுக்க நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ முதல் பாயிண்ட், தக் லைஃப். சரியான ஒரு அப்டேட்டுங்க. ஓஜி கேங்ஸ்டர் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்மெட்டில் உருவாகக்கூடிய இந்த தக் லைஃப் படம் நாயகன் பார்ட் டூவாக இருப்பதற்கான மேக்சிமமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா சக்திவேல் நாயக்கர் அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் இந்த ஸ்டோரி ட்ராவல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய லீடை தான் சொல்கிறாங்க. ஸோ சிம்புவுக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு ரோல் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ ஜூன் அஞ்சாம் தேதி, இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இப்போ தான் வந்து பிப்ரவரி ஆகுது. இன்னும் வந்து மார்ச், ஏப்ரல், மே, மூன்று மாதம் தான். சும்மா சர்னு கண்ணா மூடி திறக்கிறதுக்குள்ளே ஓடிரும். மரண வெயிட்டிங் ஃபார் that movie. அடுத்து script and screenplay writing பற்றி நம்ம கமல் சார் வந்து பேசுனது நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆழமான கருத்துக்கள் வந்து வச்சு பேசியிருந்தார். அதாவது மொதல் ஸ்க்ரீன் பிளே எழுதுறவன் வந்து பார்த்தோன்னா மொதல் ஒரு பக்கம் எழுதணும், அடுத்து போக போக பத்து பத்து பக்கமாக டெய்லி எழுதிட்டோம். அதையும் நீ மாஸ்டர் பண்ணிட்ட அப்படின்னா வேறு லெவலில் நீங்கள் வந்து எழுதிடலாம். நான்லாம் வந்து தேவர் மகன் இது வந்து ஏழே நாளில் வந்து முடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ செமையாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. அடுத்து கமல் சாருடைய கைதி டூ அந்த கெட்டப் இப்போ மாறிட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் கமல் சாரை மீட் பண்ணுறதுக்காக சென்னை வந்து வந்திருந்தாங்க. அப்போ மீட் பண்ணும் பொழுது கமல் சார் விக்ரம் லுக்கில் இருந்தார். ஸோ எண்ட் ஆஃப் the இயரில் இந்த கைதி டூ வந்து ஆரம்பிக்குது. பட் கமல் சாருடைய போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷூட் பண்ணிக்கிறாங்களா ஒரு டூ டேஸ் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதுனால, ஏன்னா அடுத்து ஃபுல்லாக கமல் சார் பிஸி ஆயிடுவார் அப்படின்றதுனால டூ டேஸ் கால் ஷீட் கேட்டுட்டு கைதி டூவில் கமல் சாருடைய ஷார்ட்டை வந்து பிளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்க போது. கமல் சார் அந்த லுக்கில் தான் இருக்கார் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க முடியுது. ஸோ விக்ரம் டூ கிடையாது, அது கைதி டூவுக்கு கமல் சார் அந்த ஒர்க் வந்து சூர்யாவும் கேமியோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து கார்த்தியோடைய முப்பதாவது படம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து பாப்புலர் ரைட்டர் மற்றும் லிரிசிஸ்ட்டு நம்ம குட்டி ரேவதி மேம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையாக ஒரு ரகசியத்தை வந்து உடச்சிருக்காங்க அப்படிங்கிறதா இது வரைக்கும் எனக்கு தெரியாது. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில். ஸோ கமல் சார் வந்து வால்ட் டிஸ்னி ப்ரொடக்ஷனில் ஒரு படம் வந்து சைன் பண்ணியிருக்காரு. கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானீஸ் ஸ்டார் தடானோபு அசனோ அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தவர், அவர் வந்து ஜப்பானீஸ் ஸ்டாராக. பரத் பாலா மரியான் எடுத்தார்ல அந்த டேரக்டரு, அந்த படத்துக்கு தான் ரைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி ரேவதி மேம் வந்து ரிலீக்ஸ் வந்து ஏதோ எழுதியிருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து இன்னைக்கு அந்த காணொலி நான் பார்த்தேன், எனக்கே வந்து ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி தான். கமல் சார் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்காரு. மருதநாயகம், மர்மயோகி, நைன்டீன்த் ஸ்டெப்பாக அந்த படம் பேர். ஸோ புதுசாக இருந்தது எனக்கு கேட்கும்போது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து விடாமுயற்சி மற்றும் இந்தியன் டூ, இந்த ரெண்டு படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விமர்சனம் தான். ஏன்னா படம் நல்லா இருந்தாலும் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருந்தாலும் படம் சுத்தமாக நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வாஷ் அவுட் பண்ணி விட்டானுங்க. அதனால் இந்தியன் டூவோடைய பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ரொம்ப கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஓகேங்களா, இது ஒன்று. இன்னொன்று, ஏன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை ஆடியன்ஸ் பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே இந்த ரிவ்யூவர்ஸோ இல்லை வந்து இந்த மாதிரி மக்கள் வந்து ரிவ்யூ பண்ணுறவங்களும் வந்து ரொம்ப கேடுகெட்டதமாக வந்து பேசிடுறாங்க. இப்போது படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா வந்து சொல்லலாம். அதை விட்டு ரொம்ப வன்மம் கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளால் வந்து அது பார்த்துக்கொள்ள முடியாது. அது வந்து இந்தியன் டூ ஆனாலும் நான் சொல்லலை, இந்த மாதிரி நிறைய படத்துக்கு ஒரு அஜெண்டா மாதிரி கிரியேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து நிஜமாவே விடாமுயற்சி ரெண்டாவது நாள் கலெக்ஷனாக இந்தியன் டூவோட ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அடுத்து ஆரவ் அவர்கள் விடாமுயற்சி படத்தை நடிச்சிருந்தார்ல, அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்கார். என்ன அப்படின்னா, நான்லாம் பிக் பாஸ் போக விரும்பவே இல்லை, கமல் சார் ஹோஸ்ட்டாக வந்தேன்னொடனே சரி ஓகே கமல் சார்னா ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன், மற்ற எந்த ஹோஸ்ட் வந்தாலும் நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து அடிச்சு பேசியிருக்காரு. இப்போ ரீசெண்டான இன்டர்வியூ விடாமுயற்சி ப்ரொமோஷன்ஸ்லாம் அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா நம்மளும் அப்படி தான் கமல் சாருக்காக தான் பிக் பாஸே பார்த்தோம் அப்படிங்கிறது தான். விஜய் சேதுபதி அவர்கள் அந்தளவுக்கு இந்த புத்தக பரிந்துரை அப்படிங்கிறது இன்றைக்கி முத்துக்குமரன் அழகாக சொல்லியிருப்பாங்க அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில். இன்னைக்கு என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஏழு சீசனாக புக் பிக் பாஸில் புக்கு வந்து பரிந்துரை பண்ணிட்டு இருந்தார். ஆனால் ஒரு வெற்றியாளனா நீ போய் முத தடவையாக கமல் சார் இல்லாமல் அவருடைய இடத்தில் இல்லை அவருக்கு பதிலாக ஒரு வெற்றியாளராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணார் ஃபினாலே ஸ்டேஜில் after getting the cup. So அதை வந்து கம்பேர் பண்ணி பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. யார் போட்டால் என்னங்க, கமல் சார் சொன்னால் என்ன, இல்லை முத்துக்குமரன் சொன்னால் என்ன, மேட்ரு நிறைய பேருக்கு போய் சேர்ந்து வாங்கி படித்தா சரி தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் வந்து நம்ம விஜய் சேதுபதி வீழ்ந்து விட்டார் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்கணும். அடுத்து ஜோஜு ஜார்ஜ் அவர்களுடைய வேல்யூபுளான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கமல் சார் கூட இப்போ ரீசெண்டாக தக் லைஃப்பில் நடிச்சிருக்கப்ப வந்திருக்கு போல. அவர் கூட நான் நடக்க முடியுது, பேச முடியுது, இன்ட்ராக்ட் பண்ண முடியுது, நடிக்க முடியுது, அப்புறம் என்ன, அதுக்கடுத்த ரிலீஸ்க்கு அப்புறம் பார்ப்பீங்க ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குன்ற மாதிரி ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேபி மலையாளம் படத்தில் ஏதாவது வந்து கமல் சாரை கேஸ்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவர் வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து சொல்லியிருந்தார், ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் தக் லைஃப்பில் நடிச்சிருக்கார் கமல் சார் கூட அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகேவா. அடுத்து மர்மயோகி செவன்த் செஞ்சுரி ஸ்டோரி, ஐநூறுலேருந்து அறநூறு கோடி பட்ஜெட்டு, ஆர்கேஎஃப்ஐ தான் பிளான். இதனால தான் சிம்புடைய ப்ராஜெக்ட் வந்து கமல் சார் மௌனமாக இருந்திருக்கார். அவருடைய ஸ்கிரிப்ட் எவனும் காசு போடக்கூடாது, இவர் தான் காசு.
மியூசிக்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் அமௌண்ட் வாங்காமல் இப்போ சிம்பு எப்படி பண்ணுறாரோ அதே மாதிரி தான் கமல் சார் பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஸ்வரூபம் படம் தொண்ணூறு கோடியிலே மிரட்டி இருந்தார். ஐநூறு கோடி போட்டார்னா அவருடைய அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வேறு லெவலில் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த படத்தை. அப்புறம் ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் உடைய வீட்டுக்கு வந்துட்டு அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்ததும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செமையாக இருந்தது. அடுத்து இளையராஜாவுடைய பயோபிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து விட்டுட்டார். அதாவது ஸ்க்ரீன் பிளே மட்டும் எழுதி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காராம். பட் அவர் கமல் கேரக்டரில் நானே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாராம். ஸோ அது ஒரு பாயிண்ட். தனுஷ் இப்போ என்ன செய்ய போறாருங்கிறது தெரியல. ரஜினிகாந்த் கொண்டு வர போறாரா என்ன அப்படின்றது தெரியல. அடுத்து நூறு நாள் அமரன், சும்மா எல்லாரும் செம்ம happy. Special posters thanking everyone இந்த டீம், எல்லா டீம் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து thank பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் நாசர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்டிங் கமல் சார் பற்றி போய் பேசியிருந்தார். இப்போ எல்லா பெரிய ஹீரோவும் நம்ம பெரிய டாப்பில் இருக்கோம், நமக்கு ஈக்குவலான ஒரு ஜோடி வேணும். நம்ம விஜயனா த்ரிஷாவாக இருக்கட்டும், நம்ம அஜித்னா த்ரிஷா, ரஜினிகாந்த் தான் வந்து யார் டாப்பில் இருக்காங்களோ அவங்கள தான் போட்டு போவாங்க. ஆனால் இங்கே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது மகளிர் மட்டும் படத்துக்கு யார் சொல்லி யோசிக்கும் பொழுது எனக்கு கோவை சரளா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் டக்குன்னு. ஐயோ என்னையா சொல்கிறீங்க? இல்லை சார் ஊர்வசி பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நாசர் அவர்கள் சொல்லியிருக்காரு. பட் இல்லை ஒர்க் அவுட் ஆகும் பாருங்கன்னு சொல்லி சொல்லி அடிச்சிருக்காரு. கமல் சார் தான் அந்த மாதிரி ஒரு யூனிக் டேலண்ட்டை வச்சு அவர் வந்து இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இப்போ அமரன் எடுத்துக்கோங்களேன், சிவகார்த்திகேயனுக்கு அந்த பெல்ட்டில் வந்து மார்க்கெட்டே கிடையாது. அப்படி இருந்தும் அவர் நம்பிக்கை வச்சு அந்த படத்தை கொடுத்து அந்த லைஃப் ஹிஸ்ட்ரியில் அவருடைய இதை வாங்கி ரைட்ஸ் வாங்கி அந்த அந்தோனி வர்கீஸ் அவர் பேர் என்னது, அதில் உயிர் நீத்தாரே ஆர்மி மேன், அவருடைய ரைட்ஸ் வாங்கி அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசி இவருக்கு கொடுக்குறதுல என்ன வந்து அவருக்கு லாபம் இருக்க போகுது எஸ்கேக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் கமல் சாருடைய ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கடுத்து தக் லைஃபோட டிஸ்கஷன் வேறு நடந்துச்சான். கமல் சார் மணிரத்னம் வந்து பயங்கரமாக பேசிக்கிறாங்களாம். அப்போ வந்து கமல் சார் இன்புட் கொடுக்குறாராம், மணிரத்னம் வேணான்ட்டாருன்னா சரி நீங்களே பார்த்துக்கோங்க, இது எனக்கு ஒரு ஐடியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாராம். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல இவங்க ரெண்டு ஜாம்பவான்கள் எப்போ வந்து அவர் கேட்கணும், எப்போ அவர் வந்து கேட்குறத வந்து வேணாம்னு சொல்லணும், அவர் அது வேணாம்னு சொன்னாலும் கோச்சிக்காம சரி ஓகே சார் சொல்லிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்து பார்க்குறதுக்குன்னாங்க, நல்லா இருந்துச்சு. எனவே கமல் சார் மட்டும்தான் நீங்கள் கவனிச்சிங்கன்னா முதல் எக்ஸ்பெரிமெண்ட் மூவி பண்ணுவார், ஆர்ட் ஃபிலிம் பண்ணுவார், கமர்ஷியல் பண்ணுவார், இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு கட்ஸ் எந்த நடிகனும் கிடையாது. எல்லாருமே இந்த காலத்து நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக தான் வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஸ்டண்ட் மேன் அழகு அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா கமல் சாருக்கு அடிபடாத இடமே கிடையாது, அந்தளவுக்கு ஒரு டெடிகேஷன், டூப்பே இல்லாமல் வந்து சண்டை போடுவார். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு ஏஜின்மை காரணமாக, பட் முன்னாடிலாம் வந்து சத்யா படத்துலலாம் வந்து ஒரு டூப்பும் போட்டது கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிகைப்படுத்தி பேசியிருந்தார். அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கமல் சார் கூட ஆஃப்டர் குருதி புனலுக்கு அப்புறம் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு ரூமர் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கமல் சாருடைய director K S two thirty seven Anbariv வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து மீட் பண்ணி ஒரு கதை கேட்டிருக்காராம். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வரப்போகுது என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி கமல் சார் மட்டும்தான் கண்டென்ட்டுக்காக மகாநதி எடுத்தார். அது கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், இரநூறு நாள் அறுபது மார்க் விகடனில்.
இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா விகடனில் அறுபது மார்க்கு, இரநூறு நாலு, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நேஷனல் அவார்டு. எந்த படம் வாங்கினது இல்லையா, கமல் சாரோட இந்த படம் தான் வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வேறு லெவலில். ஸோ உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.